இன்று வேலூர் மாவட்டம் காங்கநல்லூர் காட்பாடியில் திரு திரு கிருபானந்த வாரியார் வாழ்ந்த புண்ணிய பூமியில் அவர் வாழ்ந்த வீட்டில் இன்று ஒரு புரோகிராம் வீடியோ எடுக்க Vellore Murugan channel சார்பாக வந்துள்ளோம். வருகிற எட்டாம் தேதி வாரியார் பிறந்தநாளை முன்னிட்டு அன்று இந்த காங்கநல்லூர் முருகர் கோவிலில் அவரது குரு பூஜை நடக்க இருப்பதால் அந்த குரு பூஜைக்கு மக்கள் வந்து கலந்து கொண்டு வாரியாரின் அருள் பெறும்படியும் முருகர் அருள் பெறும்படியும் கேட்டுக்கொள்கிறோம்.
அமைதி, அமைதி, அமைதி.
வாழ்க வளமுடன். வரவேற்புரையாக நமது அறக்கட்டளையுடைய தலைவரும் பேராசிரியருமான திரு கே சங்கரானந்த ஐயா அவர்களை வரவேற்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நமது அறக்கட்டளையின் சார்பாக நமது
அந்த குடும்ப குடும்பமா இருக்காது. ஒரு வீட்டுல ஒரு ஆண் இல்லைனாலும் குடும்ப குடும்பமா இருக்காது. ஆனா ஒரு பெண் ஆண் இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஆனா ஒரு ஆண் பாருங்க பெண் இல்லாமல் வாழ முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது என்னென்ன வேணும்ன்றது பெண்களுக்கு தெரியும். இப்போ இப்போ வந்து கத்துக்கிறாங்க ஆண்கள், பரவாயில்ல, இப்போ நிறைய பேர் கத்துக்கிறாங்க. ஆகையினால நம்ம ஒவ்வொருவரும் பெண்ணினுடைய மதிப்பை சொல்லிக்கிட்டே போனோம்னா நிறைய இருக்குதுங்க. அதனால ஒவ்வொரு பெண்ணும் வந்து நம்முடைய பணி என்ன, நம்முடைய திட்டம் என்ன, நம்முடைய ப அதை எப்படி கொண்டு போக வேண்டும், விட்டு கொடுத்தா தியாகம், சகிப்புத்தன்மை, இந்த மூணு இருந்துட்டாவே போதுங்க ஒரு குடும்பத்துல. அந்த குடும்பம் குடும்பமாக இருக்கும், செழிப்பா இருக்கும், அப்போ அமைதி இருக்கும். அப்போ சாமியினுடைய கொள்கைன்னா தனி மனிதன் அமைதி, குடும்ப அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி. அப்போ உலக அமைதி எங்கிருந்து வந்துடும்? தனி மனிதன்கிட்ட அமைதி வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும். ஆகையினால ஒவ்வொருவரும் பெண்ணினுடைய மதிப்பை உணர்ந்து போற்றி வாழ்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஆற்றலுள்ள இறைவன் திரு உள்ளமென்ன எவ்வுயிரும் தோன்றதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்துணை பேர் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? மகரிஷியை தவிர யாரும் பெண்ணுக்கு வந்து சொன்னதா சரித்திரம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து பயிற்சியோட சொன்னது வந்து வேதாத்திரி மகரிஷி அவங்க. அது மட்டுமா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மலாம் இங்க வந்து ஆஹ், மனித குலம் அமைதியாக வாழ வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு அமைதியாக வாழறோமா?
வாழ்க வளமுடன்.
தந்தைதாய் உயிரும் தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தோ அந்த ஈருயிர் வினையுள் தரமோ மற்றும் அளித்த பதிவுகள் நம் தொட்டாட்சி. இந்த அரும் பிறவியில் முன்வினையறுத்து எல்லையில்லாமை பொருளை வந்தடைவதற்கு வந்த ஒரு உயிர் குருவின் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். விழி கிடைக்குமா அபய குரல் கேட்குமா? விழி கிடைக்குமா அபய குரல் கேட்குமா? வேதாத்திரியத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே நான் என்ற குரல் கேட்குமா? நீ அஞ்சாதே என்னும் அபய குரல் கேட்குமா? விழி கிடைக்குமா அபய குரல் கேட்குமா? வேதாத்திரியத்தில் நிழல் கிடைக்குமா? வாழ்க வளமுடன். சத்யா நகர் அறக்கட்டளை பொருளாளர், செயலாளர், தலைவர் அனைவருக்கும் மற்றும் காட்பாடி மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையிலிருந்து வந்திருக்கும் மலர்விழி மனோகரன் அவர்களுக்கும், பேராசிரியர், துணை பேராசிரியர் அருள்நிதி, பிரம்மஞானி, புதிதாக வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். பெண்ணின் பெருமை என்றால் வாழ்வின் இனிமை. இன்னைக்கு இத்தனை நாள் காட்டிலும் ஒரு சந்தோஷமான நாள் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நமக்கு பக்கத்திலேயே தெய்வம் ஒண்ணு இருக்கு. ஒரு இறைவன் இன்னொரு இறைவனுக்கு வாழ்நாள் முழுவதும் துணை செய்ய வந்தவர் தான் வாழ்க்கை துணை.
அந்த வாழ்க்கை துணை நமக்கு பக்கத்தில் இருக்கும்போது ஒரு பலம் தானே. இத்தனை நாள் எப்படி எப்படியோ கடந்தன காலங்கள். ஆனால் மகரிஷியினுடைய தத்துவார்த்த மொழியிலே பெண்ணுக்கும் பெருமை சேர்த்த பெரும் ஒரு புகழ் இதுதான் இருக்கும். அப்போ அந்த இறைவன் நம் பக்கத்தில் இருக்கும்போது நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி தானே. மகிழ்ச்சி இல்லை என்று சொல்ல முடியுமா? இன்று நாம் மனைவி நல வேட்பு நாளுக்கு வந்திருக்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகளை நாம் வாழ்க்கையில் சந்தித்திருப்போம், பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் அத்தனையும் துறந்து அதையெல்லாம் எடுத்தெறிந்து இன்று நாம் இந்த மனவளக்கலைக்கு செல்கின்றோம், இந்த மனைவி நல வேட்பு நாளுக்காக செல்கின்றோம் என்ற ஒரு சந்தோஷமான நாளாக தான் இது இருக்க வேண்டும். இந்த நாள் நம் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இந்த நினைவலைகள் நம்மோடு மோதிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இந்த மனவளக்கலையினுடைய உண்மை தத்துவம். அப்போ பெண்களுக்கு பெண்ணின் பெருமை, மனைவி, இவர்களெல்லாம் வேத காலத்திலே ஏன் பெண்களை வந்து இரண்டாம் பிரஜையாக தான் நினைத்தார்களாம்? என்ன காரணம் என்றால், ஆண்கள் வலிமையானவர்கள், அவர்களால் அனைத்தும் செய்ய முடியும். அவர்கள் செய்யும் தவறுக்கு பெண்களை காரணம் காட்டி, உன்னை மணந்து வந்தேன், உனக்கு என்ன வேண்டும்? உணவு வேண்டும், உடை வேண்டும், இருக்க இடம் வேண்டும், அதை வரைக்கும் பார்த்து கொண்டு உன் வேலையை பார். ஏனென்றால் அவர்கள் செய்யும் தவறுக்கு அனைத்தையுமே பெண்ணை அடக்குமுறையில் ஆண்டார்கள். ராஜாக்கள் படையெடுத்தார்கள். நாட்டை கவர்வதிலும் காட்டிலும் பெண்களை, வலிமை மிக்க பெண்களையும் அழகான பெண்களையும் அவர்கள் களவு கொண்டு போனார்கள். அவர்களிலிருந்து தங்களை காத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பெண்களே பெண்களை வீட்டில் அடைக்கப்பட்டார்கள். அந்த காலங்களில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு பாரதியார் வந்தார். மங்கையாய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றார். ஒரு பெண்ணாய் பிறப்பதற்கே ஒரு பெரும் தவம் செய்ய வேண்டுமா? ஹஸ்பண்ட் மனைவின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. இந்த மழை பெய்துச்சுன்னா செம்மண் பூமியில அந்த தண்ணி போய் அப்படியே கலந்து போகுமா? எப்படி போவோம்? செம்மண் கலர்ல போவோம். அந்த கலரை பிரிக்க முடியுமா? ஏன் முடியாது?
செம்மண்ணையும் தண்ணீரும் பிரிக்க முடியாது. அப்படியாப்பட்ட வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை. இன்று அந்த வாழ்க்கையை மகரிஷியினுடைய அருளால ஒரு மனைவி நல வேட்பு நாளாக சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்ப ஆண்கள் எல்லாம் சொல்லுங்க, பெற்றோரை, பிறந்தகத்தை, பிறந்த ஊரை விட்டு பெருநோக்கில் கடமையற ஆற்றும் பற்றற்ற துறவி என பண்பாட்டின் அடிப்படையில் மற்றவரும் போற்றும் உன்னன் மனைவியை வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன். ஐயா வேகமாக வாங்க. எல்லாருக்கும் சிரிப்பு வந்துடுச்சா? ஏ ஏங்க ஐயா, இது ஒரு புது அனுபவமா? இதுதான் ஒரு தனி ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். எல்லோரும் ஆண்களுக்கும் கையிலே பூ வந்து விட்டதா? ஐயா ஒவ்வொருவர் ஒவ்வொரு பூ தான் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் தலையில வச்சுக்கலாம், வச்சு விடுற மாதிரி கொடுங்களாங்க ஐயா. எல்லாம் விட்டு போற மாதிரி கொடுக்குறீங்க ஐயா. காம்போட கொடுத்தா தானே அவங்க தலையில வச்சு விடுவாங்க. தலையில வச்சு விடணும். மென்மையான இந்த மலர் போன்ற மனம் கொண்ட நீங்கள் மனைவியாக வந்தமைக்கு நான் பாக்கியம் செய்தவன். உன்னை என் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாப்பேன் என மனதார உரைக்கின்றேன். வாழ்க வளமுடன். எல்லோரும் அவங்களை திரும்ப சொல்லி தலையில வச்சு விடுங்க. எல்லோரும் தலையில வச்சு விடுங்க. எல்லோரும் தலையில வச்சு விடுங்க.
ஏங்கய்யா, நீங்க
இல்ல கொடுத்துட்டேன், வச்சுட்டேன். சரியா வைக்கல, அவங்க சரி சரி பண்ணிக்கிறாங்க, வச்சுட்டேன்.
எல்லாருக்கும் தலையில வச்சு விட்டாங்களா? எல்லாருக்கும் தலையில வச்சு விட்டுட்டீங்களா? ஆ, இப்போது பெண்கள் அனைவரும் தங்களுடைய கணவரை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்ல இருக்கிறேன். உங்கள் கைக்குள் ஆப்பிள் வந்து விட்டதா?
எங்க வரலமா? வராத கையில கொடுமா மல. அம்மா, எல்லாரும் கையில ரெண்டு ஆப்பிள் வந்தா ஒன்னு அவனுக்கிட்ட கொடுத்துருமா.
ஐயா, வெளியே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டீங்களா நீங்க?
ஜெய் வெளியில போயிட்டா கேட்டுக்க, ஒரு வார்த்தை கேட்டுக்க.
ஐயா, வெளியே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலையா? வேண்டாம், கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மனதில் உள்ள கவனம் முழுவதும் கைகளிலே நிலைத்திருக்கட்டும். அது ரெண்டு அங்குலமாக கொண்டு வாருங்கள். மீண்டும் ஆறு அங்குலமாக கொண்டு போங்கள். இப்படியே சில நிமிடங்கள் செய்து வாருங்கள். அந்த காந்தம் உங்கள் கையில் திணிவாவதை உணருங்கள். ஏதோ செய்கிறோம் என்று செய்ய வேண்டாம், உணர்ந்து செய்யுங்கள். கைகளை அதிகமாக வேகமாகவும் எடுக்க வேண்டாம். நிதானமாக, மெல்லியதாக, அமைதியாக கண்களை மூடி.